Hi friends, welcome back to my channel. நரம்பு தளர்ச்சியாக கவலை வேண்டாம். வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி கழுவி பாருங்கள். தேங்காய் கெட்டு போகாமல் இருக்க, சாதம் குழையாமல் இருக்க, நரம்பு தளர்ச்சினால் அவதிப்படுறவங்க கொத்தவரங்காயை வாரத்தில் மூன்று நாட்கள் உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா நரம்பு வந்து நல்லா பலப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கொத்தவரங்காய்க்கு இருக்குது. வாய்வு பிடிக்குமே அப்படின்ற பயம் இருந்துச்சுன்னா ரெண்டு பல் பூண்டை தட்டி போட்டு சமைச்சோம்னா நமக்கு அந்த வாய்வு தொல்லை இருக்காது. தண்ணியையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் சமையலுக்கு யூஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸை எப்படி கழுவலாம் அப்படின்றத பார்த்துலாம். கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம சாதா தண்ணியில் கழுவுறதை விட இந்த மாதிரி மஞ்சள் உப்பு சேர்த்து கழுவுறதுனால காயில் எந்த கிருமியுமே அண்டாது. நம்ம பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க, அந்த மருந்துமே இந்த மாதிரி அலசுறதுனால நமக்கு வந்து சுத்தமாயிரும். நல்லா கழுவிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சாதா தண்ணியில் கழுவாமல் இந்த மாதிரி கழுவுங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து உடச்சி வச்சிட்டோம்னா இந்த வெயில் காலத்துலலாம் ரொம்ப வாடிடும். அப்படி வாடாமல் இருக்க உப்பு ஜாடியில் போட்டு கொஞ்சமாக உப்பு எடுத்து அந்த தேங்காய் முடியில் வச்சுருங்க. ஃபுல்லாக நல்லா தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் அந்த தேங்காய் வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு பாத்திரத்தில் நம்ம போட்டு வச்சுட்டு அதை சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த தேங்காயில் கொஞ்சம் உப்பு இதாக இருக்கும். நம்ம அதனால் சமையலுக்கு கொஞ்சம் காய்க்கு நம்ம போடுறோம்னா கொஞ்சமாக உப்பை கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தேங்காயை நல்லா கழுவிட்டு போடுங்க. இங்கிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி தேங்காய் முடியை போட்டு வச்சுட்டோம்னாலும் ஒரு வாரம் ஆனாலும் தேங்காய் அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து ஒரு சில அரிசிகள் வந்து சாதம் குழஞ்சிரும், நம்ம வடிக்க முன்னாடி ரொம்பவே குழஞ்சிரும். அப்படி குழையாமல் இருக்கிறதுக்கு வந்து லெமன் ஜூஸ் மூணு ட்ராப் விட்டுட்டோம்னா குழையாமல் அப்படியே இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமலும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.